ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கூல் நிறுவனம் இந்தியாவில் புதிய கூலர் மாடலை அறிமுகம் செய்துள்ளது. அதாவது XL H1 next gen desert cooler model தான் தற்போது அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் விலை மற்றும் சிறப்பு அம்சங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் சில இடங்களில் மழை பெய்தாலும் பல்வேறு இடங்களில் வெப்ப அலை வீசி வருகிறது. அதுவும் ஏப்ரல் மாதம் தொடங்கியதிலிருந்து வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரித்தது. குறிப்பாக மதிய நேரங்களில் குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் வீட்டை விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு தான் வெப்பநிலை பதிவாகி வருகிறது. அதேபோல் இந்த வெயில் காலத்தில் ஏசி, ஏர் கூலர், மின்விசிறிகள் போன்றவற்றை வாங்க மக்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். எனவே முன்னணி நிறுவனங்கள் ஏசி, ஏர் கூலர், மின்விசிறிகள் சாதனங்கள் பட்ஜெட் விலையில் அறிமுகம் செய்து வருகின்றன. இந்நிலையில்தான் கூல் ஸ்டைலிஷ் ஃபேன்ஸ் நிறுவனமும் ஒரு புதிய கூலர் ஃபேன் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. Cool XL H1 next gen desert cooler அம்சங்கள்: 8 ஹவர் வாட்டர் டேங்க் கொண்டுள்ளது இந்த Cool XL H1 next gen desert cooler model. குறிப்பாக இதன் மூலம் 8 மணி நேரத்துக்கு தடையின்றி குளிர்விக்க முடியும் என நிறுவனம் கூறியுள்ளது. அதேபோல் இது 65% மின்சாரத்தை சேமிக்கும். அதேபோல் பெடஸ்டல் வடிவில் இருக்கும் இந்த கூலரானது 8 இறக்கைகள் கொண்டுள்ளது. பின்பு இது அதிகப்படியான காற்றை வெளியிடும் என்றும் குறைந்த இரைச்சலிலும் இயங்குகிறது என்றும் நிறுவனம் கூறுகிறது. மேலும் இதன் வடிவமைப்புக்கு அதிக கவனம் செலுத்தியுள்ளது கூல் நிறுவனம். Cool XL H1 next gen desert cooler மாடலில் அல்ட்ராசோனிக் மிஸ்ட் ஹியூமிடிஃபையர் எனும் தொழில்நுட்ப வசதி உள்ளது. இது நீர்த்துளிகள் தெறிக்காத குளிர்ந்த சூழலை உருவாக்க உதவும் என்று கூறப்படுகிறது. பின்பு BLDC motor மற்றும் ரிமோட் கண்ட்ரோல் இதில் உள்ளது. இது தவிர டிஜிட்டல் டிஸ்பிளே வசதியும் கொண்டுள்ளது இந்த டெசர்ட் கூலர். 1200 RPM speed, 400 mm sweep, 77 cmm delivery rate உள்ளிட்ட பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது Cool XL H1 next gen desert cooler model. குறிப்பாக இந்த கூலர் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சாதனம் வெள்ளை நிறத்தில் கிடைக்கும். மேலும் கூல் ஸ்டைலிஷ் ஃபேன்ஸ் நிறுவனத்தின் இணை மேலாண்மை இயக்குனர் வருண் குப்தா தெரிவித்தது என்னவென்றால், XL H1 next gen desert கூலரானது வீட்டின் அலங்காரத்தை மேம்படுத்துவதுடன் அதிக ஆற்றல் திறனையும் உறுதி செய்கிறது. குறிப்பாக இதன் புதுமையான வடிவமைப்பு மற்றும் மேம்பட்ட அம்சங்கள் பாரம்பரிய கூலர்களில் இருந்து மாறுபட்டது. பின்பு பட்ஜெட் விலையில் அனைத்து சிறப்பு அம்சங்களையும் இந்த சாதனம் வழங்குகிறது என்று அவர் தெரிவித்தார். தற்போது அமேசான் தளத்தில் Cool XL H1 next gen desert cooler model ரூபாய் 8950 விலையில் வாங்க கிடைக்கிறது. இந்த புதிய கூலர் மாடலுக்கு இந்தியா முழுவதும் நல்ல வரவேற்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.